அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. நமது நேயர்களில் சிலர் அது ஒரு நாள் குறைவு எனவும் சொல்லுகிறார்கள். இருந்தாலும் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாவது நாள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நமது உறுதியான நிலைப்பாடு. அடுத்து பல உண்மைகள் அமெரிக்கா இஸ்ரேல் ரகசிய கூட்டுறவு பற்றி வெளியே வந்திருக்கிறது. அதில் U S Gaza aid foundation, humanitarian foundation இருக்கு பாருங்க. இதில் உணவுப் பொருட்கள் வருமா? அந்த உணவுப் பொருட்களை ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அதை வந்து மெஷினரிஸ் என்று சொல்லக்கூடிய பணத்துக்கு கொலை செய்யக்கூட அமைப்புகளிடம் கொடுத்துத்தான் அவர்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்கங்கிறது. இப்போ அதில் வந்திருக்கக்கூடிய அதிர்ச்சியான தகவல் என்ன என்ன வந்து சொன்னால், சுவிட்சர்லாண்டில் ரெஜிஸ்டர் பண்ணதாக காட்டப்படுகின்ற ஒரு பிரைவேட் கம்பெனியிடம் அது கொடுக்கப்படுமாம். அந்த பிரைவேட் கம்பெனி நத்தியானுவுக்கு நேரடியாக தொடர்பு உள்ள ஒரு கம்பெனி. அப்போ அது எப்படி வருதுன்னா, அமெரிக்கா சில உணவுப் பொருட்களை நான் கொடுப்பேன், அது நத்தியானுவுக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி வழியாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அது ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது சுவிட்சர்லாண்டில், அது டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வர்றது அமெரிக்கா கம்பெனி மாதிரி காட்டிக்கிது. இதன் மூலம் காசா மக்களை எல்லாம் ஒன்று அலைக்கழிப்பது, இன்னும் இன்னொன்று ஒரே இடத்தில் கூட செய்வது. இதில் பெரிய பாதுகாப்பு என்னவென்று சொன்னால், இந்த சூழ்ச்சியில் இருந்து பெரிய அளவில் என்ன பாதுகாப்பு என்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபை ஆரம்ப காலத்திலிருந்தே உருவாவும் சரி, United Nations relief and relief ஏஜென்சியும் சரி, இவங்க எல்லாருமே தொடக்கத்திலே சொல்லிட்டாங்க, அமெரிக்காவினுடைய இந்த திட்டத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. ஹமாஸ் சொல்லிச்சு. ஹமாஸ் என்ன சொல்லிச்சுன்னா, எல்லா மக்களையும் ஒரே இடத்துல கூட்டி கொண்டு வந்து நார்தன் காசாவில் இருந்த மக்கள் நடந்து இங்கே வரணும் இந்த உணவுப் பொருட்களுக்காக, இங்கே இருந்து அவர்கள் எங்கேயும் மாற்றப்படக்கூடிய ஆபத்து கூட இருக்கிறது என்ற அளவுக்கு சொன்னார்கள். ஆனால் யுனைடெட் நேஷன்ஸு நீ எந்த எய்டு ஏஜென்சிஸும் வரக்கூடாது, நாங்கள் தான் கொண்டு போய் கொடுப்போம்னு. இதில் என்னன்னா, ரொம்ப குறைவான அளவு உணவுப் பொருட்கள் தான் வந்திருக்கு. அது ஹூத்திஸோட தாக்குதலுக்கு நாம் நன்றி சொன்னாலும் போதுமான அளவுக்கு இல்லை என்பதுதான் ஓவர்வெல்மிங்காக மீடியாக்களில் இருந்து வரக்கூடிய தகவல். அதை யுனைடெட் நேஷன்ஸ் அவ்வளவு கஷ்டத்துக்கு இடையிலையும் இப்படி ஒரு அங்கலத்துக்கு நூறு குண்டு உலக்கு உளுந்துருக்கு நேரம் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு நாட்களாகவும், ஆனாலும் அதனிடையே அவற்றை கொண்டு வந்து அந்த மக்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறாங்க. அந்த எய்டு உதவி வரக்கூடிய வாகனங்கள் வந்து நிற்கக்கூடிய இடத்துல தான் மக்கள் கொஞ்சம் அடித்து தடிச்சிட்டு இருக்காங்களே தவிர, முடிந்த வரைக்கும் எய்டு ஒர்க்கர்ஸு அதை கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க. நேற்று ஏழு எய்டு ஒர்க்கர்ஸ் இந்த உணவுப் பொருட்களை மக்களுக்கு சீராக விநியோகித்து கொடுப்பவர்களை சுட்டு கொண்டு இருக்கிறார்கள் அல்லது குண்டு வீசி கொண்டு இருந்து இருக்கிறார்கள். இதை ஒன்றும் சும்மா போகல. யுனைடெட் நேஷன்ஸுடைய பல்வேறு ஹியூமன் ரைட்ஸ் ஏஜென்சிஸும் கவனித்து கொண்டே தான், பதிவு செய்து கொண்டே தான் இருக்கிறது. ஹிந்து ரஜப் குரூப்பு இதை எவிடன்ஸாகவே ஆக்கி கொண்டு இருக்கிறது. நேற்று வரைக்கும் ஐம்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். அதாவது ஐம்பத்தி நாலாயிரம்னு எடுத்துக்க வேண்டியதான். நான் பதினாலாயிரம் பேர் இடிபாடுகளுக்கு இடையில கிடக்குறாங்க. இப்போ இடிபாடுகளுக்கு இடையிலே கிடப்பவர்களின் எண்ணிக்கை, அதில் குறிப்பாக இஸ்ரேலிய இராணுவத்தின் எண்ணிக்கை பெருகி கொண்டே வருகிறது. மிஞ்சிட்டுன்னு சொல்லலை, ஆனால் பெருகி கொண்டே வருகிறது. பில்டிங்கில் எடுக்கிறாங்களா, அவங்க யாரையும் எடுக்கிறதுக்குள்ள அவகாசம் இல்லை. அடுத்தால டீட்டனேட் பண்ணிடுறான். மலிவா ரோட்ல கிடக்கிற பிணங்களையும் சிதறி போன பிணங்களையும் காயம்பட்டு முணங்கி கொண்டு இருப்பவர்களையும் தான் எடுத்து செல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்தது நத்தியானுவோட இந்த விஷயத்தை இந்த பாலஸ்தீனியன் யூத் மூவ்மெண்ட் கண்டுபிடிச்சி வெளியில கொண்டு வந்துட்டாங்க. பாருங்க, எனக்கு தெரிஞ்சு நான் இந்த காசா யுத்தத்தை தொடக்க காலத்திலிருந்தே பதிவு செய்து வருகிறேன். இரண்டொரு நூல்களையும் வெளியிட்டு இருக்கிறேன். இஸ்ரேலுடைய உருவாக்கத்தை பற்றியும் பாலஸ்தீன மக்கள் அகதிகளாகப்பட்டது. இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற ஒரு வெளியில இருந்து வரக்கூடிய சப்போர்ட் அந்த மக்களுக்கு, பாலஸ்தீன மக்களுக்கு இதுவரைக்கும் இருந்ததில்லை. Hind Rajab group, Palestine youth movement இவங்கெல்லாம் ரொம்ப ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்கிறார்கள். எந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமான பணி என்றால், இந்த உணவுப் பொருட்கள் விநியோகத்தில் அமெரிக்கா எப்படியும் நயவஞ்சகத்தை வைத்திருக்கும் என்பதை கண்டுபிடித்து கடைசி டீட்டெயில்ஸ் வரைக்கும் எடுத்துட்டாங்க. இனிமே இன்னொரு விஷயம் என்ன வந்து சொன்னால், இஸ்ரேலில் அங்கே ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கான் பாருங்க, ஹெசல் சோமஸ்ட்ரிக்னு. இவன் அங்கே உள்ள மீடியாக்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறான். நத்தியானுவோட அவன் தான் ஃபோர்ஸாக இருக்கான் இந்த யுத்தத்தில் அப்படின்னு சொல்லி அதை நேற்று கண்டுபிடிச்சி சேனல் டுவெல், அந்த சேனல் டுவெல்ல இருந்தவர் தானே பணம் வாங்கியிருக்கான். இந்த பொய்களை விற்பனை செய்வதற்கு அமைச்சர் பணம் கொடுத்து தன்னை பெரிதாக காட்டுகிறான், இழப்புகளை குறைவாக காட்டுகிறான் என்ற செய்தியை நேற்று கண்டுபிடித்து இருக்கிறார்கள். இப்போ நமக்கு டோட்டலாக நீங்கள் பார்த்தா நம்மளுடைய இந்த ஆபரேஷன் கிடியான் சாரியாட் புதைகுழியில் நிற்கிறதே, இதுக்கு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் குழப்பம் ஒன்று ரெண்டு இல்லை. நேற்று நான் நாடாளுமன்றத்தில் நடந்த ஒரு பெரிய விவாதத்தை குறிப்பிட்டேன். அவனை நாடாளுமன்றத்திலிருந்து விரட்டிட்டாலுவோம். இப்போ ஏர் கோலான் இதையெல்லாம் எழுதிருக்கார். ஏர் கோலானை கொலை செய்யணும்னு பேசிகிட்டு இருக்கேன். அந்த ஆள் இப்போ ரொம்ப நம்ம இழப்புகளை எல்லாம் பெருசாக காட்டுறான், அதனால போராளிகள் உற்சாகம் பெறுகிறார்கள் என்று. இப்படி இதில் இதில் எது மக்கள் இஸ்ரேல் மக்களிடமிருந்து மறைக்க முயற்சி செய்து மறைக்க முடியவில்லை என்று சொன்னால், ஹூத்திஸோட தாக்குதல். ஹூத்திஸோட தாக்குதலோட இம்பாக்டில் எல்லாரும் ஷெல்டருக்கு போகிறான். அவனுக்கு தெரியுது இது ஹூத்திஸோட தாக்குதல்னு. அப்படி எதுவுமே நடந்ததா காட்டிக்கவே இல்லை. யாரு? நெத்தன்யாகுவும் அவனை சுற்றி இருக்கக்கூடிய கோயாபல்ஸ் என்ற பொய்களை சொல்லுகிற அந்த பொய்களை விற்பனை செய்வதற்கு மீடியாவுக்கு ரூபா கொடுக்கிற இந்த அமைச்சர்களும். ஆக ஒரு பெரிய குழப்பத்தில் தான் இருக்கிறது. லட்சியவாதிகளோடு இந்த கூலிப்படைகள் மோதி ஜெயிக்க முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.